வணக்கம். South India News Tamil seven. முக்கிய செய்தி. ஆட்சியாளரை அவமானப்படுத்திய திமுக அரசை இருபது இருபத்தாறு தேர்தலில் தமிழக மக்கள் தூக்கி எறிவார்கள். அண்ணாமலை ஆவேசம். விரிவான செய்தி. மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியைக் காண தனது மகன் இன்பநிதி மற்றும் அவரது நண்பர்களுடன் சென்றிருக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஜல்லிக்கட்டு விழா மேடையில் தனது மகனின் நண்பர்களை அமர வைப்பதற்காக நாற்காலியில் அமர்ந்திருந்த மதுரை மாவட்ட ஆட்சியர் திருமதி சங்கீதா அவர்களை மேடையில் இருந்து அகற்றியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. துணை முதலமைச்சர் மகனின் நண்பர்களுக்காக பெண் மாவட்ட ஆட்சியரை நாற்காலியை விட்டு எழுந்திருக்க செய்வது தமிழகத்தின் இருண்ட காலமான திமுகவின் இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து பதினொன்று வரை ஆட்சி காலத்தை விட மோசமான அதிகார துஷ்பிரயோகம். முதலமைச்சர் குடும்பத்துக்கு சேவகம் செய்வதற்காகவே இருக்கும் அமைச்சர்கள் மேடையில் இருக்கையில் பெண் அரசு அதிகாரியை ஏன் அவமானப்படுத்துகிறீர்கள்? துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு இரண்டாயிரத்து பதினொன்று தேர்தல் முடிவுகளும் அதற்கு பின் வந்த பத்து ஆண்டுகளும் நினைவிருக்கட்டும். இந்த மன்னராட்சி மனநிலைக்கு தமிழக மக்கள் வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு முடிவு கட்டுவார்கள். South India News Tamil செவனுக்காக செய்தியாளர் இளைய கண்ணன்.